திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நாடாளுமன்றத்திலே கடந்த நாளிலே நம்முடைய குளிர்கால கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே பார்வையாளர் இருவர் கூச்சலிட்டு அதோடு கூட உள்ளே நுழைய முயன்று கண்ணீர் புகையை எழுப்பினபடியினாலே அங்கே மிகப்பெரிய கூச்சல் குழப்பம் உண்டாகி இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து 5 எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேசத்தின் அத்தனை காரியங்களையும் நிர்ணயிக்கக்கூடிய அல்லது நம்முடைய தேசத்தின் அத்தனை அதிகாரத்தையும் பெற்று செலுத்தக்கூடிய ஒரு முக்கிய இடமாக கருதப்படுகிற நாடாளுமன்றமானது கர்த்தருடைய ஆளுகைக்குள்ளே ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்றும் கர்த்தருடைய ஆளுகை அதன் மீது வர வேண்டும் என்றும் அதனுடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாடாளுமன்றத்தை தாக்கின ஒரு நாளை நினைவு கூர்ந்து அதை நினைவு கூறுகிற இந்த நாளிலே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இப்படிப்பட்ட சம்பவங்கள் தடுக்கப்பட வேண்டும். நாடாளுமன்றம் நடைபெறும் பொழுது ஒவ்வொரு கூட்டத்தொடரிலும் முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்படுகிறது, மசோதாக்கள் நிறைவேற்றப்படுகிறது, அவைகள் சட்டமாக்கப்படுகிறது. தேசத்தின் அதிகாரத்தில் உள்ளவர்கள் நமக்காக காரியங்களை பகிர்ந்து கொண்டு ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆங்காங்கே ஒவ்வொரு மாநிலத்திற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற எம்பிக்கள், நம்முடைய மக்களவை மாநிலங்கள் அவை எம்பிக்கள் இதிலே முக்கிய செயல்பாடு வகித்து தங்களுடைய காரியங்கள் தேசத்தில் வரும் நாட்களிலே ஒவ்வொரு துறைகளிலும் வரவேண்டிய மாற்றங்கள் இன்னும் அநேக காரியங்களுக்காக முக்கிய தங்களுடைய பரிந்துரைகளை வழங்குவதோடு அதை குறித்த காரியங்கள் அங்கே ஆலோசிக்கப்பட்டு முடிவெடுக்கப்படுகிறது நமக்கு தெரிந்த காரியம். ஆகவே இப்படிப்பட்ட நாடாளுமன்றத்திலே பாதுகாப்பிற்குரிய அச்சங்கள் நடைபெறாதபடி நாடாளுமன்றத்திலே கர்த்தருடைய ஆளுகை வரும்படியாக நம்முடைய எம்பிக்களுக்காக, நம்முடைய தேசத்தை ஆளுகை செய்கின்ற தலைவர்களுக்காக, ஒவ்வொரு துறை அமைச்சர்களுக்காக கருத்தாக அவருடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். நாடாளுமன்றத்திலே இப்படிப்பட்ட கூச்சல் குழப்பங்கள் நிகழும் பொழுது, தொடர்ந்து இரு அவைகளும் ஒத்திவைக்கப்படும் பொழுது மக்களுக்கான நலத்திட்டங்கள் இவைகளெல்லாம் தீர்மானிக்கப்பட்டு நிறைவேற்றப்படுவது தடுக்கப்பட இது ஏதுவாக இருக்கும். ஆகவே இது சரி செய்யப்பட ஞானத்தையும் கிருபையும் அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு கர்த்தர் கொடுத்து வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட கூச்சல் குழப்பங்கள் அதே போல அமைதியற்ற சூழ்நிலை நாடாளுமன்றத்திலே மக்களை ஆளுகை செய்கின்ற ஜனங்களுக்காக நியமிக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருக்கிற இடத்துல இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நிகழாதிருக்க நம்முடைய நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பிற்காக, ஆளுகின்ற தலைவருடைய பாதுகாப்பிற்காக, இப்பொழுதும் நம்முடைய தேசத்திற்காக, ஆளுகையில் உள்ள தலைவர்களுக்காக, குறிப்பாக கடந்த நாளிலே நடைபெற்ற இந்த சம்பவத்தின் நிமித்தம் தொடர் கூச்சல் அமளி எதுவும் நடைபெறாதபடி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிற எம்பிக்கள் எல்லாம் மீண்டும் பணியிலே நிறுத்தப்படவும் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அமைதியாக்கி தரும்படியாக நாம் கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தின் அதிகாரம் முழு பலத்தோடு செயல்படக்கூடிய ஆண்டவரே நாடாளுமன்றத்திலே கர்த்தருடைய ஆளுகை வருவதாக என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசத்தின் தலைவர்கள், தேசத்தை நிர்வகிப்பவர்கள், ஆண்டவரே ஆளுகின்ற தலைவர்கள் கூடுகின்ற ஆண்டவரே இப்படிப்பட்ட இடத்திலே ஆண்டவரே நடைபெறுகின்ற பாதுகாப்பிற்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய சம்பவங்கள் தடுக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, பார்வையாளர்கள் ஆண்டவரே கடந்த நாளிலே கண்ணீர் புகையை வீசி அது நிமித்தம் உண்டான ஆண்டவரே இந்த கூச்சல் குழப்பங்கள், ஆண்டவரே தகப்பனே இவர்கள் எதற்காக இதை செய்தார்கள் என்பதை சரியாக கண்டுபிடித்து ஆண்டவரே வரும் நாட்களில் கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் நாடாளுமன்றத்திலே ஏற்படுத்தப்படவும், ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் உள்ளே வராதபடிக்கு தடுக்கப்பட கூடுதல் நடவடிக்கை எடுக்கப்பட மட்டுமல்ல ஆண்டவரே ஆளுகையில் இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக உம்முடைய பாதத்திலே வருகிறோம். ஆண்டவரே தகப்பனே, தேசத்தில் அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்காக, ஆளுகின்ற தலைவர்களுக்காக ஆண்டவரே நாங்கள் அமைதல் உள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு இவர்களுக்காக ஜெபிக்கும்படி ஆண்டவரே நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த வார்த்தையின்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே எங்களுடைய பிரதமர், எங்களுடைய ஜனாதிபதி, ஒவ்வொரு எம்பிக்கள் ஆண்டவரே, குறிப்பாக ஆண்டவரே தகப்பனே மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் ஒவ்வொருவர் மீதும் கர்த்தருடைய பாதுகாப்பு ஆளுகை வருவதாக. நாடாளுமன்றம் முழுவதிலும் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படட்டும். பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இந்த கூச்சல் குழப்பம் தொடராதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். மட்டுமல்ல, இப்பொழுது நடைபெறுகிற குளிர்கால கூட்டத்தொடர் அமைதியாக நடைபெற சஸ்பெண்ட் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியிலே சரி செய்யப்பட்டு ஆண்டவரே தகப்பனே நீடித்திருக்க நீங்க கிருபை தர வேண்டும் என்றும் ஜெபிக்கிறோம். வரும் நாட்களிலே இந்த மாதிரி காரியங்கள் நடைபெறாதபடி நீங்க பாதுகாப்பை கொடுத்து வழி நடத்துங்க. ஆண்டவரே உங்க கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். தேசத்தின் ஆளுகை விரோதமாக போராடுகிற எல்லா சாத்தானுடைய தந்திரங்கள், துரைத்தனத்தின் ஆவிகளை கட்டி நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.